அஸ்ஸலாமு அலைக்கும் சகோதரிகளே, ரம்ஜான் வரப்போகுது. அல்ஹம்துலில்லாஹ். இந்த புனித மாதம் நம்மளுக்கு சோதனை இல்ல, அல்லாஹ் தரும் ஒரு பெரிய நியாமத். ரமலானுக்கான முன் தயாரிப்பின் முக்கியத்துவத்தை நான் விளக்க விரும்புகிறேன். இது நோன்பை எளிதாக்குவதோடு வழிபாட்டிற்கு அதிக நேரத்தையும் வழங்கும்.
அதனால ரம்ஜான் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே சின்ன சின்ன ப்ரீ ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கிட்டா நோம்பும் ஈஸியா போகும், இபாதத்துக்கும் மனசு நிறைய டைம் கிடைக்கும்.
முதல்ல மனச ரெடி பண்ணணும். நம்ம 5 நேர தொழுகைய டைம் தவறாம பழகிக்கோங்க. தினமும் கொஞ்ச நேரம் துவா சொல்ல ஆரம்பிங்க. யா அல்லாஹ், இந்த ரம்ஜானை அடையச் செய்து அதை எங்களுக்கு பயனுள்ளதாக ஆக்கி தாருங்கள்
அப்படின்னு மனசார கேளுங்க. குரான் படிக்கிற பழக்கத்தையும் மெதுவா ஆரம்பிச்சிடுங்க. தினமும் 5 பக்கம் படிச்சாலே போதும்.
மொபைல், டிவி நேரத்தை கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சு பழகுங்க. தினமும் குரான் ஒரு ஜூஸ், முடியலனா குறைந்தது அரை ஜூஸ் அல்லது 5-10 பக்கம்ன்றாலும் தொடர்ச்சியா ஓதுங்க. அடுத்து உடல் தயாரிப்பு. நோன்பு நல்லா இருக்கணும்னா தண்ணி ரொம்ப முக்கியம். இப்போதே தண்ணி குடிக்கிற அளவை அதிகப்படுத்துங்க. டீ, காஃபி அதிகமா குடிக்கிறவங்க கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிடுங்க. இல்லன்னா ரம்ஜான் ஆரம்பிச்சதும் தலைவலி, சோர்வு வரும். இரவு ரொம்ப லேட்டா சாப்பிடுற பழக்கத்தையும் குறைச்சா சஹூருக்கு உடம்பு பழகும். வீட்டு வேலை விஷயத்துல ரம்ஜான் வந்த பிறகு பெரிய கிளீனிங் பண்ற டென்ஷன் வேண்டாம். அதனால தெர, அலமாரி, ஃப்ரிட்ஜ் எல்லாம் முன்னாடியே சுத்தம் பண்ணி முடிச்சிடுங்க.
ரம்ஜான்ல தினசரி வேலை மட்டும் இருந்தா போதும், மனசு லைட்டா இருக்கும்.
சஹர் விஷயத்துல கொஞ்சம் கவனம் தேவை. ஷஹர் சாப்பிடாம நோன்பு வைக்காதீங்க. ஓட்ஸ் கஞ்சி, இட்லி, கோதுமை தோசை, தயிர் சாதம் மாதிரி எளிமையான வயிறு நிறைய வைக்கும் உணவுகளை தேர்வு பண்ணுங்க. முட்டை, பால், தயிர் சேர்த்தா உடம்புக்கு சக்தி கிடைக்கும். உப்பு அதிகமா போடாதீங்க, தாகம் அதிகரிக்கும். இஃப்தார் விஷயத்துல சுண்ணாப்படி, பேரிச்சம்பழம், தண்ணீரோட நோம்ப திறக்குங்க. துவா சொல்ல மறக்காதீங்க. இஃப்தார்ல அதிக எண்ணெய், அதிக காரம் வேண்டாம். பழங்கள், சுண்டல், லைட் சூப் இருந்தாலே போதும். ரம்ஜான் சாப்பாட்டுக்காக இல்ல, இபாதத்துக்காக. குழந்தைகள் இருந்தா அவங்களுக்கு ரம்ஜானின் அர்த்தத்தை மெதுவா சொல்லுங்க. இஃப்தார் டைம்ல சின்ன உதவி செய்ய சொல்லுங்க. குடும்பமா சேர்ந்து துவா செய்யற பழக்கம் ரொம்ப அழகானது. கடைசியா ஒரு சின்ன நினைவூட்டல் சகோதரிகளே, ரம்ஜான் அது அல்லாவோடு நம்ம உறவை சரி பண்ணும் நேரம். அதனால உடம்பையும் மனசையும் லைட்டா வச்சுக்கோங்க. அல்லாஹ் நம்ம எல்லாருக்கும் இந்த ரம்ஜானை பயனுள்ளதா ஆக்கி தருவானாக. ஆமீன்.